இந்தியாவின் வாகன சந்தையில் ஹூண்டாய் மற்றும் மாருதி சுசுகியுடன் கியா மோட்டார்ஸ் போட்டியிட்டு வருகிறது. கியா நிறுவனத்தின் செல்டோஸ் மற்றும் சொனெட் எஸ்யூவிகள் அதிக அளவில் இந்தியாவில் விற்பனை ஆகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய வாகன தயாரிப்பு நிறுவனமான கியா மோட்டார்ஸ் 155 மில்லியன் டாலர் அளவுக்கு வரி ஏய்ப்பு செய்ததாக இந்திய அரசு குற்றம் சாட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கியா மோட்டார்ஸ் இந்தியா சொகுசு கார்னிவல் மினி வேனின் அசம்பிளிக்கான உதிரி பாகங்களின் இறக்குமதியில் தவறான தகவல்களை தெரிவித்ததாக மத்திய அரசு குற்றம் சாட்டியுள்ளது. வெளிநாட்டு கார் நிறுவனங்களுக்கு இந்திய அரசு அதிகமான இறக்குமதி வரி விதிப்பதாக டெஸ்லா நிறுவனம் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருந்தது. ஹோண்டா சோனி இணைந்து தயாரித்த எலக்ட்ரிக் காருக்கான முன்பதிவு தொடங்கியது. ஹோண்டா சோனி நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கும் முதல் எலக்ட்ரிக் கார் ஆகும். இந்த காரின் தொடக்க விலையாக 77 லட்சம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஹோண்டா நிறுவனத்துடன் இணைந்து ஜப்பானின் சோனி தயாரிக்கும் அஃபிலா A1 electric car விற்பனைக்கு முன்பதிவு தொடங்கியுள்ளது. இந்த முன்பதிவு கலிபோர்னியாவில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே தற்போது திறக்கப்பட உள்ளது. இது 2026 முதல் அமெரிக்கா மற்றும் ஜப்பான் போன்ற உலகளாவிய சந்தைகளில் விற்பனைக்கு வர உள்ளது. மேலும் தகவலை அறிய தமிழ் மீடியா 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.